சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அராஜகம், அட்டூழியம் ஒட்டுமொத்தமாக திமுகவின் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிலம்புதூர் என்ற ஒரு கிராமத்துல ஆக்கிரமிப்பு, ஓகேங்களா, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஆக்கிரமிப்பு இடங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள் திமுகவின் நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் செய்தி தொலைக்காட்சிகளில் வராத அந்த தகவல்கள் பரவிட்டு இருக்கு. சில விதமான செய்திகள் திட்டம் போட்டே மறுக்கப்படுகிறது. அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய லோக்கல், எப்படி சொல்றது, லோக்கல்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லைன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூலமாக பரப்பப்பட்டு இன்ஸ்டாகிராம் மூலமாக ஷேர் செய்யப்படுகின்ற அவல நிலைக்கு அந்த செய்திகள் தள்ளப்பட்டிருக்கு. அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளாகி இருக்கிறாரு இப்போது இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்தின் திமுகவின் எப்படி சொல்றது, கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் காந்தி அவர்கள், தற்போதைய துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய, கைத்தறி துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர் காந்தியின் மீது அடுக்கடுக்கான புகார்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. 1 கோடி அளவிற்கு மருமகன் பெயரில் காரை வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டம். இப்படி ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திமுக நிச்சயமா டெஃபினெட்லி வந்து நிறைய விதமான மாற்றங்களை செய்வதற்கு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து உறுதிப்படுத்த முடிகிறது. ஓகேங்களா? குறிப்பா வந்து நிறைய விதமான ஏகப்பட்ட ஊழல் வழக்கு இவர் மீதும் இருக்கிறது. அதாவது ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த வேட்டி, பட்டு வேட்டி சேலையில ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த முறை சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியது, இவர் மீது மிகப்பெரிய ஒரு கண் இருக்கிறது. ஓகேங்களா? இவர் எதுவும் பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பாவி போல அப்பெல்லாம் திமுகவின் அனைத்து விதமான அமைச்சர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஊழல்வாதிகள் தான். அதுல எந்த விதமான எப்படி சொல்றது மறுப்பதற்கே கிடையாது நண்பர்களே. அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா ஊழலில் ஊறி போனவர்கள் தான். ஓகே, இந்த ஒரு சூழ்நிலையிலே ஸ்டாலினின் வலது கையாக இருக்கக்கூடிய இவர் மட்டுமல்ல, ராணிப்பேட்டை வேலூர் ஒருங்கிணைந்த ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல திருப்பத்தூர் மாவட்டம்னு வந்தா அதிமுக இருக்கிறவங்க தான் டாப்ல வருவாங்க. முன்னாள் அமைச்சர்களா இருந்த அதிமுகவுடைய KC Veeramani, அதுக்கப்புறமா பெஞ்சமின், இவர்கள்லாம் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு என்று இருந்த அமைச்சர்கள். ஓகேங்களா? ஆனா இப்ப திருப்பத்தூர்ல திமுகவின் சார்பில் பெருசா அமைச்சர்கள் யாருமே கிடையாது. வேலூர் மாவட்டத்துல இருக்கிறாங்க. நந்தகுமார் இருக்கிறார், அணைக்கட்டு தொகுதியுடைய எம்எல்ஏ. இப்ப அவர் வந்து குத்தாட்டம் போட்டு கொண்டிருக்கிறார் ஊட்டியில. அவரு தப்பு இல்லை, அவர் வந்து ஓரளவாவது மக்களுக்கு நல்லது செய்கிறார், இல்லை என்று மறுப்பதற்கு முடியாது. ஓகேங்களா? வேலூர் மாவட்டத்துல மணல் கொள்ளைக்கு பெயர் போன கதிரானந்த் மற்றும் துரைமுருகன் குடும்பம், அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே வாக்குமூலம் கொடுத்து இருப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தோழர் நம்முடைய சாட்டையின் நேயர்களுக்கு உங்கள் அனைவருக்கும் தெரியும், சாட்டையின் சேட்டை அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இருக்கிறார் பார்த்தீங்களா? ஸோ அவர் கூட வந்து போட்டிருந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக இவர்கள் அனைவருமே பேரப்பாரு காந்தி கருமம் இப்படியே தானங்க சவுக்கு சங்கர் அவர்கள் திட்டினாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் இல்லாமல் தனித்து சுயேட்சையில் நின்று இவர்களால் வெற்றியை பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் கிழி கிழி என கிழித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவர் விரைவில் வந்து கைதாக வேண்டிய ஒரு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. என்ன விதமான அறிவிப்பு.